அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இந்த தாடை தாடையை பற்றி பெரிதாக பக்கம் பக்கமாக பல விஷயங்களை ஒன்றும் சொல்லவில்லை. முக்கியமான ஒரே கருத்தை மட்டும் சொல்லியிருக்கிறது. எனவே உங்களுக்கு அதை பார்த்து அதன் உண்மையை புரிந்து கொள்ள கஷ்டமே இருக்காது. இப்பொழுது காலையில் பார்த்தீர்களே, சிலருக்கு மதியத்திற்குள், ரொம்ப போனால் மாலைக்குள் இந்த உண்மை உங்களுக்கு புரிய வரும். அந்த அளவுக்கு உண்டான எளிமையான ஒரு விஷயம்தான் இந்த விஷயம். ஆனால் உண்மையான விஷயம் அது என்ன? இந்த தாடை சிலருக்கு மிகவும் ஒட்டியது போல் இருக்கும். இந்த உதட்டுக்கும் அதுக்கும் பெரும் இடைவெளி இருக்காது. கீழ் உதட்டுக்கும் தாடைக்கும் நீண்ட இடைவெளி இருக்காது. குறுகிய தாடை என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஒரு சிலருக்கு தாடை நீண்டிருக்கும், சற்று நீண்டிருக்கும். முகவாய்க்கட்டை நீண்டிருக்கிறது, நாடி பெரிதாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லுவார்கள். தாடை சிறிதாக இருந்தால் கோழை உள்ளம் உண்டு. தாடை நீண்டிருந்தால் கடின சித்தம் படைத்தவன். எனவே அவன் வீரனாக இருப்பதற்கு தகுதி படைத்தவன். இது சாஸ்திரம் சொல்லுகிறது. இது நடைமுறையில் பார்த்தால் நூற்றுக்கு நூறு உண்மையாக இருக்கிறது. இந்த அங்க சாஸ்திரத்தில் ஒரு நல்ல விஷயம் என்னவென்று சொன்னால், படித்தோ பார்த்தோ கேட்டோ அதன் ரகசியத்தை புரிந்து கொள்ளும் ஆற்றலை பெற்றோ அதுபோல் பல விஷயங்களை பார்த்து ஒரு கருத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் நூற்றுக்கு நூறு அது உண்மையாகத்தான் இருக்கிறது. ஒரு காலத்தில் பல வருடங்களுக்கு முன்பு கண்களை பற்றிய ஒரு கருத்து வந்தது. இது மேல்நாட்டிலிருந்து வந்தது. ஜான் எஃப் கென்னடி இறந்த பிறகு இந்த கட்டுரை வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலோ அறுபத்தி ரெண்டோ இப்படி இருக்கும். அதில் ஒரு படம் போட்டு காட்டினார்கள். கண்கள் இந்த அமைப்பில் இருந்தால் அகால மரணம் என்று.
அதை பல பேருக்கு பார்க்கும் பொழுது மிக மிக சரியாக இருந்தது. தெரிந்த ஒருவருக்கு அவரை பார்க்கும் போதெல்லாம் அந்த பயம் வரும். ஒரு நாள் அவரும் அகால மரணம் அடைந்தார். ஆனால் அதை புரிந்து கொள்வது சற்று கஷ்டம். அதை பற்றி நான் நண்பர்களிடம் விளக்கினால் கூட புரியவில்லை. அப்படி என்றால் இதற்கென்று ஒரு தனி அறிவு வேண்டும். அப்படி இருந்து புரிந்து நீங்கள் பார்த்தால் இந்த அங்க சாஸ்திரம் நூற்றுக்கு நூறு உண்மை என்று தெரிய வரும். தாடை நீண்டிருந்தால் இப்படி வைத்துக் கொள்ளுங்கள், தாடை நீண்டிருந்தால் வீரன் வைத்துக் கொள்ளுங்கள், கடின சித்தம் படைத்தவன் வீரன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது பொருத்தமான ஒன்று. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தேவைக்காக இன்றைய உங்களது ஒரு முயற்சி நீங்கள் எதிர்பார்த்த நன்மையை செய்யும். ரிஷபராசி அன்பர்களே, லாபம் உண்டு. இன்று நீங்கள் எதை செய்தாலும் அது விலை போகும், நல்ல விலை போகும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களது செயல்களில், அனைத்து செயல்களிலும் ஒரு மகத்துவம் தெரிகிறது. ஒரு பெரிய மனிதனைப் போல் இன்று நீங்கள் நடந்து கொள்வீர்கள். கடக ராசி அன்பர்களே, உங்களை அறியாமலேயே ஒரு தீமையை செய்வதற்கு இன்று வாய்ப்பு ஏற்படுத்தப்படுகிறது. கவனம் வேண்டும். நீங்கள் அப்படிப்பட்ட ஆள் அல்ல. உங்களை அறியாமலேயே அந்த ஒரு தப்பை செய்வதற்கு உண்டான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. கவனம் தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு மிகவும் வேண்டிய ஒருவர், நீங்கள் மதிக்கும் ஒருவர், அவரால் உங்களது ஒரு கருத்து மாற்றப்பட இருக்கிறது இன்று.
கன்னிராசி அன்பர்களே, மன கஷ்டம் இருக்கிறது. உங்களுக்காக அல்ல, உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு அந்த கஷ்டத்தை பார்த்து உங்களுக்கு கஷ்டம் வரும். துலாம் ராசி அன்பர்களே, நல்லது நடக்கும், நல்லது கிடைக்கும் என்று நம்பி நீங்கள் ஒரு செயல் செய்து நன்மைக்கு பதில் தீமை கிடைத்தால் அப்படித்தான் கிடைக்கிறது இன்று. கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு செயலை செய்து முடித்துவிட்டு மேல் உள்ளவர்கள் நம்மை புகழ்வார்கள் என்று ஆவலோடு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்க அவர்கள் புகழவில்லை. இது இந்த நாளில் உங்களுக்கு நடக்கும் ஒரு நிகழ்ச்சி. தனுசு ராசி அன்பர்களே, கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை இன்று கடும் முயற்சிக்கு பின் கற்றுக்கொள்வீர்கள். இது உங்களுக்கு நன்மையை தரும். மகர ராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை இன்று நீங்கள் காப்பாற்றுவீர்கள். என்ன சொன்னீர்களோ அதேபோல் செய்து முடிப்பீர்கள். மொத்தத்தில் இந்த நாள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும் சொன்னபடி நடப்பதும் நடக்கும். கும்பராசி அன்பர்களே, இரண்டு வேண்டாத வேலைகள் இன்று உங்களால் நடக்கிறது. ஒன்று, தேவையற்ற செலவுகள். இரண்டாவது, இதுதான் முக்கியம், தேவையற்ற சொற்கள் பிரயோகம். பணம் போகட்டும், பொருளற்றார் பூப்பர் ஒரு கால் நாளை சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் பேச்சு, பேச்சில் கவனம் தேவை.
மீனராசி அன்பர்களே, இன்று முழுமையாக உங்கள் மூளையை ஆக்கிரமித்திருக்கின்ற ஒரு விஷயம் நாளைய தினத்தை பற்றிய ஒரு கவலை. அதற்காக ஒரு சில செயல்களை நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள் வெற்றிகரமாக. அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.